என்ன பாட்டு, என்ன ஆட்டம், என்ன கன்றாவி இதெல்லாம்?
சார் இதான் சார் லேட்டஸ்ட் ட்விஸ்ட், இருக்கிறதுலே பெஸ்ட்.
என்ன பெஸ்ட்? காரால சிகரெட் மீச்சு அணைக்கிற மாதிரி, கையில டவர் வச்சுட்டு முதுகுல தேய்க்கிற மாதிரி, நடுவு நடுவுல இது வேற.
அதான் சார் சோப் தேய்ச்சிக்கிறது. நான் நினைக்கிறேன் குளிக்கிறதுக்கு பதிலா இந்த டான்ஸ் ஆடிடுறாங்க சார்.
இப்பவே இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண போறேன்.
சார் இருங்க சார், இருங்க சார். நீங்க தான் எல்லா ரெக்கார்டையும் எப்போ பிரேக் பண்ணியாச்சா? இது இரவல் குடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
ஏங்க நீங்க ரசிப்பீங்கன்னு தான் நான் ரொம்ப சிரமப்பட்டு கத்துக்கிட்டேன்.
சுமதி, அன்னைக்கு நீ மேடையில ஆடினப்போ என் உள்ளத்துல குடியேறின. ஆனா இன்னைக்கு அந்த இடத்த காலி பண்ணிட்டு டுலெட்னு போர்டு மாட்டுவ போல் இருக்க.
நீங்க ஒரு புதிரா இருக்கீங்க.
உலகம் தாமா எனக்கு ஒரு புதிரா இருக்குது. எல்லாருமே உலகத்தை ஜீரோ வடிவம் தான் சொல்லுவாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் உலகங்கிறது ஒரு கேள்விக்குறி வடிவம் தான். ஆமா, அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ஏன் நிறுத்திட்டீங்க சொல்லுங்க, நான் இன்னும் உங்களை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். தவறில்லையே.
முத முதல்ல என் வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்க விரும்பின ஒரே ஒரு நபர் நீதான். பரவாயில்ல, புஸ்தகமா போட்டா ஒரு காப்பியாவது நிச்சயம் விற்கும். ஆக்சிடென்ட் ஆன கார்ல இருந்து ஒரு சக்கரம் பிச்சுக்கிட்டு ஓடி வந்து விழுந்த மாதிரி எங்கேயோ இருந்த நான் இங்க வந்து விழுந்திருக்கிறேன். நல்ல வேளை அந்த வீல் வந்து விழுந்த இடமே ஒரு ஒர்க் ஷாப்பா இருக்குது. நான் கொஞ்சமும் எதிர்பாராதெல்லாம் ஆண்டவன் எனக்கு தந்துகிட்டே இருக்காரு. வாழ்நாள் பூராவும் சிரிக்கலான்னு பாக்குறேன், முடியல. சரி, அழுதாவது காலத்தை தள்ளலாம்னு பார்த்தா மத்தவங்களை நினைக்கும் போது வெக்கமா இருக்குது. நான் தான் ஒரு தமிழனாச்சே. இந்த ஆண்டவன் என் தலையெழுத்து அழகா சுத்தமா தமிழ்லயே எழுதியிருக்க கூடாதா? ஒரு கைத்தை நீளமா கொடியா கட்டி அதுல வரிசையா செத்து போன வவ்வாலெல்லாம் தொங்க விட்ட மாதிரி ஏதோ ஒரு பாஷையில எழுதி விட்டாமா, ஒண்ணுமே புரியல.
கடவுள் என்ன எழுதிருக்காருங்கிறது தெரியாட்டியும் அது எங்க எழுதிருக்காருங்கிறது புரிஞ்சுக்கிட்டா நமக்கு கவலையே வராதுங்க. தலையில மூளை இருக்கிற பக்கமா தானே தலையெழுத்து எழுதிருக்கா, முதுகுல எழுதலையே.
முதுகுல எழுதுனா மத்தவங்க நம்ம தலையெழுத்த படிச்சிருவாங்க. சுமதி, நான் ஒண்ணு சொல்றேன், ஏன்னு கேட்காத. என்னமோ சொல்லணும் போல தோணுது, அதனால தான் சொல்றேன். இத பாரு, எனக்கு என்னதான் வசதி இருந்தாலும் என் மனசுல எங்கேயோ என்ன தனியா விடப்பட்ட மாதிரி ஒரு உணர்ச்சி உறுத்திக்கிட்டே இருக்குதுமா.
அப்படி சொல்லாதீங்க. உலகத்துல முடிவில்லாத கதையோ பதிலில்லாத கேள்வியோ கிடையாது. இது போலவே தான் இயற்கையின் படைப்பில் உலகத்தில் துணை இல்லாத எதுவுமே கிடையாதுங்க.
சுமதி, நீ சொல்றதெல்லாம் நாடக வசனம் இல்லையே, நல்லா யோசனை பண்ணித்தானே சொல்ற.
சொல்லுங்க.
என்ன நீ சொல்றது எல்லாத்தையும் நான் பொறுப்போட பின்பற்றலாம்னு இருக்கிறேன். டைலாக் இருந்தா விட்டுறேன்.
மேடை வச்சனம் இல்லைங்க. உங்களுடைய களங்கமில்லாத முகத்தை பார்த்த பிறகு என் மனசில் தோணுதுதான் சொன்னேன்.
அப்போ என் முகத்துல களங்கம் இல்லைங்கிறியா?
ஆமாங்க, நீங்க வஞ்சனை இல்லாதவர். வாழ்க்கையில ஒரு நாள் மேல்நாட்டு பாணி, மறுநாள் உள்நாட்டு பாணி. உங்களை நான் ரொம்ப ரசிக்கிறேன். நான் சொல்றதை பத்தி
பேசு சுமதி, நீ பேசிக்கிட்டே இரு. நீ பேசும்போது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படிங்க இருக்கு?
காலஞ்சென்ற திருவாவடுதுறை ஆதீன வித்வான் ஸ்ரீமான் டி என் ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் நாதஸ்வரத்துல தோடி ராகம் வாசிச்ச மாதிரி இருக்குது.
அப்புறம்
மகாபலிபுரம் சிற்பம் ஒண்ணு அங்கிருந்து பேசிக்கிட்டு இங்க வந்து நின்று பேசுற மாதிரி இருக்கு.
அப்புறம்
இது ரெண்டு தான் எனக்கு தெரியும். சுமதி, எப்பவும் பக்கத்திலே நின்னுகிட்டு உன் முகத்தையே பார்த்து கஜகஜா ஜகஜகா ஜகஜகா கஜகஜா கஜகஜா ஜகஜா அப்படியே இருக்கணும் போல் இருக்குது. என்ன ஏதாவது தப்பா சொல்லிட்டா?
இல்லைங்க, என் மனசுல தோண மாதிரி தான் உங்களுக்கும் தோணு இருக்கும்.
நீ கஜகஜா ஜகஜகாவா? சுமதி, என் வாழ்க்கையில ஏற்படுற இன்ப துன்பங்களை எப்பவாவது யாருக்கையாவது சொல்லணும்னு தோணும் போதெல்லாம் அப்போ உங்ககிட்ட வந்து சொல்லாமா?
போ, தாராளமா.
அதே நிலைமை உனக்கு ஏற்பட்டா?
நான் உங்ககிட்ட வந்து சொல்வேன்.
உனக்கு நான், எனக்கு நீ. என்னை விட பாக்கியசாலி அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது.
இருக்காங்க.
அதாரு?
இதோ நான் இருக்கேனே.
கஜகஜா ஜகஜகா. இப்ப போயிடுறேங்க.
ஏங்க?
இல்லைங்க, இப்ப போயிடுறேங்க.
Good morning boss.
ஐயோ, இது என்னங்க கோலம்? என்னோடு பணிபுரியும் அன்பு தொழிலாளிகளே, ஒரு மாச குடும்ப செலவை இப்படி உடம்புல சுத்திட்டு வந்து நிக்கிறீங்களே, என்னங்க இது?
சார், நீங்க நேத்துக்கு சொன்னீங்களே.
சார், எங்களை சொல்றீங்க நீங்க?
நான் போட்டுக்கல, போட்டு விட்டாங்க. பதவி வேற வழி இல்லை. செக்ரட்டரி, இந்த டை என்ன விலை இருக்கும்?
ஆறு ரூபாய் நாற்பது காசு.
கிளாக்ஸோ பால் டின்னு
அதே விலை தான் இருக்கும்.
ஐயோ, உலகத்துல எத்தனை ஏழை குழந்தைங்க பால் இல்லாம தவிக்குது. நான் இதை மாட்டிட்டு அலைஞ்சா என்ன அர்த்தம்? இதை போட்டுட்டு போறது எனக்கு டை கட்டிட்டு போற மாதிரியே தெரியலம்மா. கிளாக்ஸோ பால் டின்னைய கழுத்துல மாட்டி தொங்க விட்டுக்கிட்டு யாருக்கு தரமாட்டேன்னு சொல்ற மாதிரி இருக்குது. ஐயா, நம்ம எல்லாம் உயிரோட இருக்கணும்னா ஒரு நாளைக்கு ஒரு சுக்கா ரொட்டி, ஒரு ஸ்பூன் நிறைய உப்பு, ஒரு டம்ளர் நிறைய தண்ணி சாப்பிட்டா போதும். அதுக்கு மீறி யாரு சாப்பிட்டாலும் சோத்துக்கே எல்லாம் பட்டினி கிடக்குறான் பாருங்க, அவன் சாப்பாட்டெல்லாம் திருடி திடுற மாதிரி. சரியும் பண்ணாதீங்க, புரியுதா? நான் ஆபீஸ் ரூமுக்குள்ள போறேன், வேணும்னா கூப்பிடுங்க, வரேன்.
சரி சார். இவரு நம்ம எல்லாம் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பாம விட போறதில்ல.
அதுதானே புரண்டு புரண்டு பேசுறாரு.
ம் செக்ரட்டரி அம்மா, இவரை நம்மால புரிஞ்சிக்கவே முடியலையே. ஒரு நாளைக்கு நல்லவரா இருக்காரு, ஒரு நாளைக்கு கெட்டவரா இருக்காரு. இவரோட எப்படி பழகிறதுன்னே புலப்படலைங்களே.
போற போக்க பார்த்தா எனக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கே. உங்களுக்கு எப்படி?
கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே குணமாக்கிடலாம்.
தொந்தரவுகள். அப்புறம் ஒரு வழியா பியூசி நினைச்சான்.
படிச்சிருக்காரா?
நாளை பரீட்சை, இன்னைக்கு டைபாய்டு, எப்படி சார் பரீட்சைக்கு போவான்? அப்புறம் ஒரு தினசா எஸ்எல்சி நினைச்சான்.
படிச்சுட்டாரா?
அப்புறம் யோசிச்சான், பெரிய பெரிய காரியங்களை சாதிச்சவங்களை பள்ளிக்கூட கட்டடத்துக்கு வெளியே இருந்துதானே சாதிச்சிருக்காங்கன்னு விட்டுட்டான். படிப்புல என்ன இருக்கு நீங்களே சொல்லுங்களேன்.
நீங்களே சொல்லுங்க.
ஆனானப்பட்ட திருவள்ளுவர் என்ன எம்ஏயா?
இல்லையே.
அதனாலதான் நினைச்சான், வெளி உலக அனுபவ அறிவைய பெருக்குவோம்னுட்டு மூணு மாசத்துக்கு முந்தித்தான் America, Europe, Russia, France, Britain, Italy, Congo இதுகளுக்கெல்லாம் நினைச்சான் சார்.
என்ன நினைச்ச? என்ன? போயிட்டு வந்துட்டாரா? ஒரே நினைப்பளவிலே இருக்கிற குடும்பம் போல் இருக்கு.
இன்னைக்கு நினப்பு தானுங்களே நாளைக்கு வரலாறு. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு மகாத்மா காந்தி நினைச்சாரு.
உங்க மகன் நினைச்ச மாதிரி
அதே சுதந்திரம் வந்து வரலாறா இல்லையா? அப்படித்தான் எல்லாமே. அது போட்டோம், ஜாதகத்தை பார்த்து ஒரு நாளை குறிப்போமா?
பாருங்க. நாங்களும் இங்க வர்றதுக்கு முந்தி உங்க குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்கலாம்னு தான் நினைச்சோம். இப்போ போயிட்டு வர்றோம்.
அட, கண்ணாடி இங்கேயே இருக்குது. அப்பா, நம்ம வாழ்க்கைய சோக கதையா ஹாஸ்ய கதையானே புரியல. இல்ல
மர்ம கதையாகாத வரைக்கும் சேமண்டா.
ஹலோ டாக்டர், எங்க வந்தீங்க?
உங்க செக்ரட்டரி போன் பண்ணி உடனே உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க.
ஏன் இங்க யாருக்கு என்ன உடம்பு?
உங்க போக்கே எனக்கு புரியல, அதனாலதான் டாக்டர் வர சொன்னேன். அது என் கடமை தானே.
மிஸ்டர் குமரன், உங்களை நான் இப்ப டெஸ்ட் பண்ண போறேன். இந்த ஒரு விரல காமிச்சா என்ன அர்த்தம்?
தொழிலாளிகிட்ட இப்படி காமிச்சா சம்பளம் வாங்குற முதல் தேதின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்னாம் தேதியை நம்பித்தான் அவங்க உயிரையே வச்சுட்டு இருக்காங்க. இதையே நம்ம சின்னையா நம்மகிட்ட காமிச்சான்னா ஒரு ரூபாய் கடன் கேட்கறான்னு அர்த்தம். அவனுக்கு அன்னாடு இது தேவை. பள்ளிக்கூடத்துல இதுக்கு அர்த்தமே வேற. உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கணுமே, படிச்சவராச்சே.
சரி, இதுக்கு என்ன அர்த்தம்?
எலக்ட்ரீஷியன் கிட்ட காமிச்சா இத பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க, இத நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. இதையே வெள்ளக்காரங்கிட்ட காமிச்சா ஒண்ணு சேர்த்து we for விக்டரின்னு சொல்லுவாங்க.
சரி, இதுக்கு என்ன அர்த்தம்?
தமிழ் புலவர்கள் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு சொல்லுவாங்க. இதையே கடன் கொடுத்தவங்கிட்ட கடன் வாங்குறவன் கொஞ்சம் வசதி காமிச்சான்னா அர்த்தமே வேற.
ஆல்ரைட், இதுக்கு என்ன அர்த்தம்?
அனாசின் உங்களை நாலு விதத்தில் குணப்படுத்துகிறது. தலைவலியா, இருமலா, ஜலதோஷமா, காய்ச்சலா? காய்ச்சலா, ஜலதோஷமா, இருமலா, தலைவலியா? ஏமண்டி அனாசின் தினண்டி பாதப்படகண்டி அவனண்டி டிங் டிங். உங்க ஆஸ்பத்திரியில படுத்திருக்கும் போது இப்படி கையை காமிச்சா கடைசியா நாலு பேர் தூக்கிட்டு போவாங்கன்னு அர்த்தம்.
பரவாயில்லையே. சரி, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
சொல்றேன். மகாபாரதத்துல வர்ற பஞ்ச பாண்டவர்கள் நகுலன், சகாதேவன், தர்மர், அர்ஜுனன், பீமன். இத்தனைக்கும் பொதுவா நம்ம அம்மா திரௌபதி. பாரதமே என் கைக்குள்ள இருக்குது. இன்னும் ஏதாவது டெஸ்ட் இருக்கா?
மாலதி அம்மா, அவர் தெளிவா தான் இருக்காரு. அப்புறமா வந்து முதல்ல உங்க டெஸ்ட் பண்ணிக்கங்க. போகும்போது நான் என்னையும் டெஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சார், இவ்வளவு அறிவாளியா இருக்கீங்க, இருந்தாலும் ஏன் சார் உங்களுக்கு ஒரு நிலையான குணம் இல்ல?
உலகமே ஒரு நிலையில நிக்காம சுத்திட்டே இருக்குமா?
சார், நிம்மதியே உங்க முகத்துல காண முடியலையே.
மாலதி, நான் என் சின்ன வயசுல கடல் தண்ணீர் அலையெல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறம் தான் குளிப்பேன்னு அடம் பிடிச்சுதான் எங்க அப்பா சொல்லியிருக்காரு. அதுக்காக நான் இன்னும் குடிக்கிறேன்னு அர்த்தம் இல்லை. அவரா என்ன முக்கியம் எடுத்திருக்காரு. அந்த கடல் தண்ணி மாதிரி தாமா இன்னும் என் மன அலமோதிட்டே இருக்குது. எப்படி வாழணுங்கிற முடிவுக்கு வர முடியாம ஒரு நாள் நல்லவனாகவும் ஒரு நாள் கெட்டவனாகவும் இருந்துகிட்டே இருக்கிறேன்.
அது தவறு சார். இன்னைக்கு நல்லவரா வாழ்ந்துட்டு அந்த பையனை அனுபவிக்கிறதுக்குள்ளேயே நீங்க கெட்டவரா மாறிடுறீங்க.
கெட்டவனா மாறனா அந்த தண்டனை அனுபவிக்கிறதுக்கு முன்னாலேயே அடுத்த நாளே நான் நல்லவனா மாறிட்டேன் இல்லையா?
இப்படியே வாழ்ந்துகிட்டு இருந்தா இந்த உலகத்தை பத்தி நீங்க ஒரு முடிவுக்கு வர முடியாது சார். நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலாமா?
தாராளமா.
உரிமையோட மனம் திறந்து சொல்றேன். நான் ஆறு மாசம்
எச்சரிக்கை இருந்திருக்க வேண்டாம்.
அது இல்ல சார், உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். ஆறு மாசம் நல்லவராகவும் ஆறு மாசம் கெட்டவராகவும் வாழ்ந்து பாருங்க. அப்ப நீங்க நிச்சயம் இந்த உலகத்தை புரிஞ்சுக்க முடியும்னு நான் நம்புறேன்.
மாலதி, உன்னை எப்படி புகழ்றதுன்னு எனக்கு தெரியல. மத்தவங்க புகழ்ந்த மாதிரி காப்பி அடிச்சு சொல்லலாம்னா அது எனக்கு பிடிக்காது. ஒரிஜினலா சொல்லலாம்னு பார்த்தா அது உனக்கு பொருந்தாது. நீ சொல்றபடியே செய்யறம்மா. இன்னைக்கு ஜூலை ஒன்னாம் தேதி, டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும், அதாவது ஆறு மாச காலம் நான் நல்லவனாக இருக்கிறேம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அன்புள்ள செக்ரட்டரி, இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் சொல்ல முடியுங்களா?
சார், இன்னைக்கு ரோட்டரி கிளப் மீட்டிங்ல நீங்க பேசுறதா ப்ரோக்ராம்.
எதை பத்தி பேசணும்னு சொல்ல முடியுங்களா?
சோசியலிசத்தை பத்தி.
அங்க அந்த படம் ரெடிங்களா?
Ready sir.
போறதுக்கு கார் ரெடிங்களா?
ரெடி.
நீங்க ரெடிங்களா?
எவர் ரெடி?
நானும் ரெடி.
நாடகமே உலகம், நாளை நடப்பதை யார் அறிவார்?
அப்பா, நாடகத்துக்கு போயிட்டு வரேன்பா.
என்னடா வேஷம்?
ஜோசியர் வேஷம்.
இன்னைக்கும் பணம் ஏதாவது உண்டா? நிதி தானா?
நிச்சயம் பணம் உண்டுப்பா.
உன்னைத்தான் நம்பிக்கிட்டு இருக்க ரேஷனுக்கு.
கண்டிப்பா ரேஷன் வாங்கலாம்.
சிலை ரேஷனே நினைச்சுக்கிட்டு தொழில் பண்ணாத. நம்ம வறுமை தொழில தெரியப்படாது. நிறைய கைதட்டல் வாங்கணும்டா.
நான் தெருவில் போனாலே கை தட்டுறாங்கப்பா.
அந்த கைதட்டல் வேற. வெத்தலா கடையில கடை வாங்கியிருப்ப, அவன் கைதட்டி உன்னை கூப்பிட்டு இருப்பான். நாடகத்துல கைதட்டல் வாங்கணும் போ.
இப்போது நண்பர் குமரன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். வணக்கம் பெரியோர்களே, தாய்மார்களே. இப்பொழுது நான் இந்த உலகத்தின் முதல் சோசலிஸ்டின் படத்தை திறந்து வைக்கப் போகிறேன். அவரோ என்று எண்ணலாம், அவர் இல்லை. இவரோ என்று எண்ணலாம், இவரும் இல்லை. எவரோ என்று எண்ணலாம், யாருமே இல்லை. இந்த காக்காய் தான் இந்த உலகத்தின் முதல் சோசலிஸ்ட். காகம் கரவாது கரைந்துண்ணும் ஆக்கம் அன்ன நீரார்க்கே உள என்று திருவள்ளுவர் பாடியிருக்கிறார். காக்கை இடத்தில் உள்ள ஒற்றுமை கண்டு நீ வாழ்க்கையை நடத்தினால் நன்மை உண்டு என்று கவியரசர் பாரதிதாசன் சொல்கிறார்.
இந்த காக்கா இருக்குதே, அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் கா காங்கிற ஒரே ஒரு டயலாக் தான். இந்த ஒரு டயலாக வச்சுக்கிட்டு என்ன அழகா மத்த காக்காயெல்லாம் கூப்பிட்டு ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுது. நம்ம எவ்வளவு டயலாக் பேசுறோம், இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சோறு திங்க போகும்போது நமக்கு வேண்டப்பட்ட எவனாவது எதிர்த்தாப்புல வந்துட்டா எங்க ஒட்டிக்கு வரான்னு பயந்து நைசா ஓட்டலுக்குள்ள ஒதுங்கிடுறோம். நம்ம வீட்டுல விருந்து நடத்தும் போது அங்கவஸ்திரம் போட்டுக்கிட்டு யாராவது வந்தா வாங்க வாங்க ரெண்டு வாட்டி கூப்பிடுறோம். டர்க்கி டவல் போட்டுட்டு வந்தா வாங்க இன்னும் ஒரு வாட்டி சொல்றான். சிட்டுக்கரை துண்டு போட்டு வந்தா பாப்பா அப்படிங்கிறான். கந்தரோட வந்தா போப்பா அப்படிங்கிறான். ஆனா இந்த சோசலிஸ்ட் கிட்ட அது கிடையவே கிடையாது. அண்டங்காக்கா, குஞ்சு காக்கா, குருட்டு காக்கா, நொண்டி காக்கா எதுவா இருந்தாலும் அந்த டிஃபரன்ஸே இல்லாம எல்லாத்துக்கும் அதே ஒரு டயலாக வச்சு அழகா ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுதே. சிரிச்சு புண்ணியம் இல்ல. நீங்க எல்லாம் என்னைக்குதான் காக்காயா ஆக போறீங்களோ? இருபது வருட காலமாக படாத பாடுபட்டு நானே இப்பதான் காக்காயா மாறி இருக்கிறேன். அப்கோர்ஸ் டூ லேட், அது வேற. சீக்கிரமே நீங்கள் எல்லாம் காக்காய்கள் ஆக வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.
வந்துட்டா. ஆமா, என்ன உன்ன ராத்திரி எல்லாம் காணா?
நாடகத்தை முடிச்சிட்டு வந்த வாச கதவு சாத்தி இருந்தது. சரிதான திண்ணையிலேயே படுத்து தூங்கிட்டப்பா.
சரிதான், அதையும் பழக்கப்படுத்திக்க வேண்டியதுதான். நாளைக்கு எப்படி எப்படியோ அது போட்டோம். நாடகத்துல வேஷம் போட்டியா? வேஷத்துக்கு பேர் எப்படி?
பிச்சு உதறிவிட்டம்பா. இந்த வேஷத்துக்கே ஐம்பது ரூபாய் கிடைச்சது. பா, நல்ல வேஷம்பா இது. இனிமே என்னைக்கு இந்த வேஷம் தான். கூடிய சீக்கிரமே ஜோசியர் வரதன்னு பேர் எடுக்கிறேன் பாருங்க.
அதைத்தானடா நானும் விரும்புறேன். உன் பேரு தெரு தெருவா முழங்கணும், சந்து சந்தா அடிபடணும், அதை இந்த கண்ணால பார்க்கணும். ஆமா, பணம் எங்க?
கொண்டு வந்துட்டேன். ஐம்பது ரூபாய் இருக்குது. அதுல பத்து ரூபாய் ரேஷனுக்கு வச்சுக்கோங்க.
ம்,
மீதி நாற்பது ரூபாய நான் வீட்டு வாடகை கொடுத்துறேன்.
சரி.
சார், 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 வாடகை பணம் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிறீங்களா? கொடு. சார், ஐயோ என்ன கை சார் இது, ரொம்ப அதிர்ஷ்டமான கை சார் இது. அற்புதமான ரேகை ஓடுது சார். சில பேர் கையை பார்க்கவே நமக்கு எரிச்சலா இருக்கும். உங்க கையை பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு சார்.
ஜோசியம் வேற தெரியுமா உனக்கு?
ஐயோ, அதான் நான் கத்துக்கிட்ட தொழிலு. நடிப்பு சும்மா சைட் பிசினஸ், அவ்வளவுதான்.
அப்படியா? அப்படி என்ன அதிர்ஷ்டம் ஓடுது கையில?
வந்து இது பெங்கால் கை சார். இது
பெங்கால் கையா? பெங்கால்ல இருந்து தெரிஞ்சு தெரியாம சினிமாக்காக தான் வருதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். கையுமா வருது?
வந்திருக்குதே. முந்தின பிறவியில நீங்க பெங்கால்ல பிறந்திருக்கீங்க. பெங்கால்ல உங்க பேர் தேவதாஸ். காதல்ல தோல்வி அடைஞ்சு உலகே மாயம் வாழ்வே மாயம்.
அப்படின்னு பாடி தீர்த்துவிட்டு ஒரு மாட்டு வண்டியில வந்து ஒரு திண்ணல விழுந்து செத்துட்டீங்க சார். அப்புறம் இப்பதான் பிறந்திருக்கீங்க. நீங்க தான் அந்த தேவதாஸ்.
தேவதாசா தண்ணி போட்டேன்றியா?
சொல்லணுமா சார்? போன ஜென்மத்துல சார். சார் அதோட அதிர்ஷ்டமான ரேகை இன்னொன்னு ஓடுது.
வாடகைய குடுக்கிற மாதிரி பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டதா?
என்ன சார் நீங்க சார், பார்வதி பார்வதின்னு கதறி செத்தீங்களே.
குடுறா குடுறா. செத்தாச்சா?
இனிமேதான் சார். போன ஜென்மத்துல அந்த பார்வதி கூட இந்த தமிழ்நாட்டுல தான் பிறந்திருக்கிறா. அவளுக்கு என்ன அடையாளம்னா தீங்கிற எழுத்துல அவ பேர் முடியும். பார்வதி நாலு எழுத்து, தோல்வி ஆயிடுச்சு. அதனால அங்க அங்க வந்து பிறந்த அலைச்சல்ல ஒரு எழுத்து தேஞ்சு போய் மூணு எழுத்துல வந்து நிக்கிறா சார்.
இன்னும் என்ன தாமதம் ஜோசியரையா? உடனே நீங்களே கல்யாணத்துக்கு நாள் நிச்சயம் பண்ணுங்க.
யார நிச்சயிக்கிறது?
நீங்க தான் தெளிவா சொல்லிட்டீங்களே. என் பேர் தான் மாலதி. தீனால முடியுது, மூணு எழுத்து.
சுமதி கூட தான் சீனால முடியுது, மூணு எழுத்து. ஏ வரதா, என் லைஃபை பாத்தியா டபுள்ஸ்லயே போயிட்டு இருக்குது. நான் விரும்புறதா சுமதிய, ஆனா பாவம் மாருதி என்ன விரும்புது? ஆரம்பிச்ச பிரச்சனைய நீ தான் முடிச்சு வைக்கணும். டேய் ஒரு வழி சொல்ற.
அது எப்படி சார்? நான் ஜோசிய மட்டும் இல்லையே, சுமதிக்கு அண்ணனாவும் இருக்கிறேனே. சுமதியை கிட்டிக்கு சொன்னா தங்கச்சிக்காக சொல்லிட்டான்னு மாலதி நினைக்கலாம். மாலதியை கிட்டிக்கு சொன்னா அண்ணனே தனக்கு துரோகம் செஞ்சுட்டான்னு சுமதி நினைக்கலாம். தெய்வம் தான் சார் இதுக்கு வழிகாட்டணும்.
அது எப்படி?
அப்படி கேளுங்க. ஒரு பொட்டலத்துல விபூதி, ஒரு பொட்டலத்துல குங்குமம், ரெண்டுத்தையும் தெய்வத்தின் முன்னால போற்ற வேண்டியது. ஒரு குழந்தையை கூப்பிட்டு எடுக்க சொல்லணும். குங்குமம் வந்தா சுமதி, விபூதி வந்தா மாலதி.
Correct idea. எப்படி மாருதி?
அப்படியே செய்யலாம்.
இந்த ரெண்டு.
என்ன கதையா?
இல்ல மாமா, வேற ஒரு விஷயம். கரெக்டா சொல்லுங்க, நான் பரீட்சையில பாஸ் ஆவேனா இல்லையா?
உங்க அண்ணன் தான் ஜோசியனாச்சி, அவரே கேள.
அவர் யோசிச்சு சொல்றதுக்குள்ள ரிசல்ட்டே வந்துடும். சொல்லுங்க மாமா, நான் பாஸ் ஆவேனா இல்லையா?
கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன்.
சாமிகிட்ட கேப்பமா?
சைக்கிள் கடை சாமியா?
இல்ல, சலவ கடை சாமி. கடவுள்கிட்ட கேட்கலான்னு சொன்னா உங்க அக்கா கல்யாணத்துக்கு ரெண்டு பொட்டணம் கட்டி போட்டு பார்த்தோமே, அது மாதிரி பாப்போமா?
ஓ
பொட்டல கட்ட போறாளா இப்பவே?
சார், இன்னைக்கு புது வருஷம். நீங்க சொன்னபடி நாம கோயிலுக்கு போக வேண்டிய ஏற்பாடுலாம் செஞ்சுட்டேன். புறப்படலாமா?
வருஷ பிறப்பு இன்னைக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி.
இன்னைக்கு ஜூலை ஒன்னாம் தேதி, டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை, அதாவது ஆறு மாசம் நல்லவனா வாழ்வேன். இருந்துட்டேன். இன்னையிலிருந்து
Hi Prakash.
Hi. Hello Mister John, how are you?
என்ன ஆச்சரியம்,
இன்னைக்கு வீட்டில் சண்டை.
அப்படியா? Hello mister Kumaran. Hello, என்ன இது கன்னத்துல கை வச்சுக்கிட்டேன்? No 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 no, உங்களை போல உள்ளவங்க நிம்மதியா இருக்கிறதுக்காக தான் நான் கிளப்பே வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். Come on come on come on. Whisky சாப்பிடுறது சாப்பிடுங்க.
எனக்கு இது பழக்கம் இல்லை.
எனக்கு கூட தான் முதல்ல இது பழக்கம் கிடையாது. ஒரு கேர்ள் ஃப்ரெண்டால பழகிக்கிட்டேன்.
பொம்பளை புள்ள சிநேகமா?
நானா விரும்பினேன், ரேஸ் கோர்ஸுக்கு போனேன், பழக்கம் ஆயிடுச்சு.
ரேஸ் வேற ஆடுவீங்களா?
ஓய், கள்ள நோட்டுல போன வருஷம் மாட்டிக்கிட்டானே நல்ல முத்து, அவன் தான் என்ன ரேஸ் கோர்ஸ் அழைச்சிட்டு போனான்.
இது வேறையா? அப்போ நீங்க எல்லா கலையிலையும் சார்.
கைதேர்ந்தவன் ஆயிட்டனே
உங்களை பத்தி பூரா விவரமும் நான் தெரிஞ்சுக்கலாமா?
எப்ப பெரிய மனுஷன் ஆயிட்டனோ என்னை பத்தி விவகாரத்தை வெளியில சொல்றது சரியில்லை. கமான், கடந்த கால வாழ்க்கை பத்தி எப்பவுமே கேட்கப்படாது. ஊத்தும் போது என்ன சத்தம் கேக்குது?
ஜனக்கு ஜனக்கு பாயில பஜாங்கிற மாதிரி கேக்குது.
இதுல ஊத்தும் போது எப்படி கேக்குது?
நாடவிந்து கலாதி நமோ நமங்கிற மாதிரி இருக்கு.
இப்படி பயந்தேன்னா எப்படி? இந்த நாட்டுல தலை சிறந்த குடிமகன் ஆகணும்னா இப்படி பயப்படவே கூடாது. கமான்.
என்னங்க கையில கொடுத்து கையோட உடைக்கிறீங்க?
உடைக்கிறது இல்ல, நீ குடின்னு நான் உந்துறேன், என்ன குடின்னு நீ உந்தணும். That's all.
என்னங்க இது, என்னமோ மாதிரி இருக்கு, நாத்த அடிக்கிற.
ஐயா ஐயா, ஆரம்பத்துல நாத்து அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது கூட பழகிட்டா உலகத்துல இதை விட சிறந்த வாசனை கிடையாது. கேரியான்.
இறைவா, நல்லாவே இருக்குங்க. நான் கூட முதல்ல என்னமோ நினைச்சேன், வெறும் பழ ரசம். அட ஏன்டா மெனக்கிட்டு நேரத்தை வீணாக்கிட்டு பழத்தை புழிஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்கன்னு சொல்லி மொத்தமா புழிஞ்சு வச்சிருக்கான். ஆனா ஒண்ணு, நமக்கெல்லாம் சுறுசுறுப்பு பத்தாதுன்னு சொல்லி கொஞ்சம் விறுவிறுப்பு கலந்துருக்கான். ஏம்மா பதார்த்தம் தான் பிடிச்சி போச்சா ஊத்த.
ஆரம்பத்துல எப்படி வந்த, இப்ப எப்படி இருக்க?
பிரமாதங்க. உங்க புத்திமதி மாத்திரம் நான் மறக்கவே முடியாது. Go forward, go forward, go forward.
போயிட்டா கொஞ்சம் சாப்பிட்ட உடனே இப்படி சாஞ்சா எப்படி?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் இப்படி பார்க்கல சந்திச்சுக்கிட்டு இருக்கோமே, யாராவது பெரிய மனுஷங்க பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
நிஜமாவே பெரிய மனுஷங்களா இருக்கிறவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அது போட்டோம், காலேஜ்ல படிக்கிறவங்க பார்த்தாங்கன்னா
அவங்களுக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு எங்க டைம் இருக்குது?
ஏன்
அவங்களும் இந்த மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஐயோ, அத பாருங்களேன், யாரோ ஒரு சாமியார் வர்றாரு. நல்ல சகுனம், நம்ம கல்யாணத்துக்கு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். வாங்க சுவாமி.
சுவாமி, நான் கல்யாணம் செஞ்சுக்கணும்.
நான் திருமணத்தை வெறுப்பவன்.
உங்களை இல்ல என்ன, எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அப்பனே, எதற்காக கல்யாணம்?
மகனே,
கல்யாணம் வேண்டாம், குடும்பம் வேண்டாம், குழந்தை குட்டிகள் வேண்டவே வேண்டாம்.
நீங்க என்ன சாமியாரா இல்ல குடும்ப கட்டுப்பாடு ஆபீசரா?
அதானே சுவாமி, நாங்க ரெண்டு பேரும் மனமத்து போயிட்டோம். நாங்க காதலிச்சுட்டோம்.
ஆமா, இனிமே எங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. உங்க கையில ஆசீர்வாதம் இருந்தா கொடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல, நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
குழந்தா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அப்பன் நீங்க, இப்ப குழந்தைன்றீங்களா? ரெண்டுல எது கிளியரா சொல்லிடுங்க.
தம்பி
போச்சு, அப்பன் குழந்தை, இப்ப தம்பியா? சரி சொல்லுங்க அண்ணே.
சரி சரி, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
பெண்ணே, நீ ஏன் இந்த வாலிபனை விரும்புகிறாய்?
சுவாமி, அதான் சுவாமி எனக்கே தெரியல.
ஆண்களை நம்பாதே.
என்ன சாமியார விளையாடுறீங்களா?
அப்பனே, குழந்தாய், தம்பி, அப்பா, உனக்கேன் இந்த பெண் ஆசை?
மகனே, அண்ணே,
நீ யார்? எங்கிருந்து வந்தாய் தெரியுமா உனக்கு?
ஏன் தெரியாது, நான் வரேன், பெரம்பூர்ல இருந்து வந்தேன்.
எல்லாம் மாயை. சேலை கட்டிய மாதை நம்பாதே.
சரி, நாளையில இருந்து கவுன் போட்டுக்க சொல்றேன். அப்புறம்
என்னை போல் காஷாயம் அணிந்து சாமியாரா போ.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னால் நடக்கும், நீங்க போயிட்டு வாங்க.
சரி போ.
ஐயோ, என்ன இது? சாமியார் ஆசீர்வாதம் பண்ணாம போயிட்டாரு. அபசகுணம் இல்ல?
ஆமா, சகுனம், ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்த்தா காதலிப்பாங்க. அப்படி பார்த்தா ஒவ்வொரு காலேஜ் பையனும் கையில பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டே அலைய வேண்டியதுதான்.
என்னங்க, நீங்க கடைசி வரைக்கும் என் மேல ஆசையா இருப்பீங்களா? நான் சாகுற வரைக்கும் நீங்க இப்படியே இருக்கணும்.
இப்படியே அதுக்கு இன்னும் எழுபது வயசு வரைக்கும் உசுரோட இருந்தா நாம இப்படி இருந்தா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அசிங்கம்.
சரி, அறுபது வயசு வரைக்கும்.
பலே, அறுபது வயசு வரைக்கும் ஆசையா? இப்படி இருந்தா நம்ம நாட்டுல எப்படி ஜனத்தொகை குறையும்?
என்னங்க நீங்க நீங்க எப்பவும் மனசு மாறாம இருக்கணும். வேற எந்த பொண்ணையும் நினைச்சு கூட பார்க்க கூடாது.
இனிமே நான் வேற எந்த பொண்ணையும் நினைச்சே பார்க்க மாட்டேன்.
நிஜமா?
சத்தியமா சொல்றேன். உன்னோட பழகினதுக்கு அப்புறம் எனக்கு பொம்பளைங்க பேர்ல ஆசையை விட்டு போச்சு.
நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்களே தவிர நீங்க வேற எந்த பெண்ணு கூடயும் பழகவே மாட்டீங்க. எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி தெரியும்?
என்ன தவிர வேற எவ உங்களை காதலிப்பா?
கரெக்ட், அது தெரிஞ்சுதான் நானே உன்னை காதலிச்சேன். ஆமா, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
பெரியவரை பார்த்து அவர் சம்மதத்தை கேட்கணும்.
பெரியவரை பார்த்தா சம்மதம் கேட்கிற, சாமியாரை பார்த்தா ஆசீர்வாதம் கேட்கிற, எங்கிட்ட ஒண்ணும் கேட்க மாட்டியா?
உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்பேன், தரணும்.
என்ன கேள?
இப்பவே தரணும்.
இங்கேயோ? சரி, யாரும் இல்ல, கேட்டு கொடுத்துறேன்.
நிஜமா?
ஐயோ நிஜமா தரேன், கேள தரேன், யாரும் இல்ல, சீக்கிரம் கேள.
தரணும்.
ஐயோ தரேன், கேள.
அங்க வேர்க்கடலைக்காரன் போறான், அவங்ககிட்ட கொஞ்சோண்டு பட்டாணி வாங்கி தரீங்களா?
ஐயோ இப்பதான் கேட்டியா? நான் என்னமோ கேட்க போறேன்னு நினைச்சேன்.
நான் வேற என்ன கேட்பேன்னு நீங்க நினைச்சீங்க?
ஒரு காதலி ஒரு காதலங்கிட்ட என்ன கூடன்னு கேப்பா.
அன்பு.
அன்பை எப்படி காட்டுறது?
ஆசையில காட்டணும்.
என்ன கொடுத்தா ஆசை இருக்குன்னு தெரியும்?
போங்க நீங்க, எனக்கு புரிஞ்சு போச்சு.
சொல்ல, நான் உனக்கு என்ன கொடுத்தா உன் பேர்ல எனக்கு ஆசை இருக்குன்னு தெரியும்?
புடவை.
தடவை என்ன வரதன், மிஸ் வரதன்.
மாலதி, என்ன இந்நேரத்துல சினிமா ப்ரோக்ராமா?
அதுக்கெல்லாம் இப்ப எனக்கு நேரம் இல்ல. ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கிறேன்.
என்ன
குமரன் சார் இப்ப கிளப்புக்கு போறாரு.
போடுறேன்
முழுக்க கேளுங்க. அவர் அங்க போறதுக்கு முன்னால நீங்க அங்க போய் அங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாத்துட்டு வாங்க.
ஆ, அங்கெல்லாம் போய் எனக்கு பழக்கமே இல்லை.
பிளீஸ் எனக்காக போங்களே.
சரி.
Hello hello mister Kumar. But too late, too late. மேல்நாட்டுக்காரங்கிட்ட இருந்து நாம இன்னும் எவ்வளவோ கத்துக்க வேண்டியிருக்கு.
எக்ஸாக்ட்லி. அவங்க கடவுளுக்கு பயப்படுற மாதிரியே கடியாரத்துக்கும் பயப்படுறாங்க. நம்ம கடவுளுக்கும் பயப்படுறது இல்ல, பயப்படுறது இல்ல. நாம காசு கொடுத்து வாங்குற கடியாரத்துக்கு நாம பயப்படுறதா அப்படின்னு கொஞ்சம் திருப்பி வச்சிடுறோம். நீங்க ஃபாஸ்டா திருப்பி வச்சிருக்கீங்க, but I am always punctual.
என்னமோ என்னுடைய கடிகாரம் ராங் ரூட்லயே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, அனிவர்சரி ஃபங்க்ஷனுக்கு உங்க ஒய்ஃப் அழைச்சிட்டு வரதா சொன்னீங்களே, அழைச்சிட்டு வரல?
இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து பழக்கம் இல்ல. கூச்சப்பட்டா தலையை திருப்பிக்கிட்டு ஜடையை காமிச்சா ஓகே, நான் நடையை கட்டிட்டேன்.
All right, mistake is mine. Vijay அனுப்பிச்சு அழைச்சிட்டு வர சொல்லிருக்கேன். பரவாயில்ல, take you seat. Vijay.
Bye.
துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே.